அனைவருக்கும் வணக்கம். V S N Academy T N P S C Group two மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான one liner questions and answers பார்க்க போகிறோம். Sixth standard history தென்னிந்தியாவில் பெருங்கற்கால பண்பாடு யூனிட்ல டோட்டலாக டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவின் செம்புகால பண்பாடு என்பது முதிர்ந்த நிலை ஹரப்பா பண்பாட்டின் சமகால பண்பாடு. செம்பும் கல்லும் பயன்படுத்திய காலகட்டம்தான் செம்புகால பண்பாடு என்று அழைக்கப்படுகிறது. வட இந்தியாவின் பின் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் இரும்பு காலமும் சமகாலத்தைச் சேர்ந்தவை. பெருங்கற்காலம் ஆங்கிலத்தில் மெகாலித்திக் ஏஜ் என்று அழைக்கப்படுகிறது. மெகாலித்திக் என்பது கிரேக்க சொல். மெகா என்றால் பெரிய, லித் என்றால் கல் என்று பொருள். நெக்ஸ்ட், முதுமக்கள் தாழிகள், இரும்பாலான குத்துவாள், கத்திகள், ஈட்டிகள், சில மணிகள், மட்பாண்டங்கள் போன்றவை தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஆதிச்சநல்லூரில் மேற்கொண்ட அகழாராய்ச்சியின் போது கிடைத்துள்ளன. ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறை சங்ககாலத்தைச் சேர்ந்த பழமையான நகரத்தை அகழ்ந்து ஆய்வு செய்தது கீழடி. கீழடி சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. tamil பிராமி பொறிக்கப்பட்டுள்ள மண்பாண்டங்கள் கீழடியில் கண்டறியப்பட்டுள்ளன. கீழடி அகழாய்வில் கண்டறியப்பட்ட காலம் பொது ஆண்டு முன்பு இருநூறு. நெக்ஸ்ட், கீழடி அகழாய்வில் ரோமானிய நாட்டைச் சேர்ந்த பழங்கால தொல்பொருட்கள் கிடைத்துள்ளன. தீபகற்ப இந்தியாவில் இருந்து ரோம் நாட்டிற்கு எஃகு ஏற்றுமதி செய்யப்பட்டது. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருட்கள் குறித்து குறிப்பிட்டவர் பெரிபிளஸ். அகழாய்வின் போது புதைகுழி பொருட்கள், கண்ணாடி மணிகள், இரும்பு வாள்கள் போன்றவை பொருந்தலில் கண்டறியப்பட்டுள்ளன. பொருந்தல் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. நெக்ஸ்ட், பெருங்கற்காலத்தில் இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் பையம்பள்ளியில் கிடைத்துள்ளன. பையம்பள்ளி வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பதிற்றுப்பத்தில் இடம்பெற்றுள்ள ஊர் கொடுமணல். கொடுமணலில் புதைக்குழி மேட்டிற்கு அருகே கண்டறியப்பட்ட நினைவுக்கல் பெருங்கற்காலத்தைச் சேர்ந்தது. கொடுமணலில் tamil பிராமி எழுத்துக்களை கொண்ட முன்னூறுக்கும் அதிகமான மண்பாண்டங்கள் கண்டறியப்பட்டுள்ளன.
நெக்ஸ்ட், புதிய கற்காலத்தின் கடைப்பகுதியில் வாழ்ந்த மக்கள் இறந்தவர்களின் உடலை புதைப்பதற்கு முதுமக்கள் தாழிகள் மற்றும் புதைப்பு முறையை பயன்படுத்தினர். இறந்தவர்களை புதைத்த இடத்தில் இருபுறமும் இரண்டு கற்பலகைகள் செங்குத்தாக நடப்படுவது கற்திட்டைகள் என்று அழைக்கப்படுகிறது. தமிழகத்தில் கற்திட்டைகள் கண்டறியப்பட்ட இடங்கள் வீரராகவபுரம் காஞ்சிபுரம் மாவட்டம், கும்மாள மருதுபட்டி திண்டுக்கல் மாவட்டம், நரசிங்கம்பட்டி மதுரை மாவட்டம். தமிழகத்தில் கற்திட்டைகள் வீரராகவபுரம், கும்மாள மருதுபட்டி, நரசிங்கப்பட்டி ஆகிய இடங்களில் கண்டறியப்பட்டுள்ளன. நெக்ஸ்ட், நினைவுக்கல் என்ற சொல் பிரிட்டானிய மொழியில் இருந்து பெறப்பட்டது. மென் அப்படின்னா கல், கிர் அப்படின்னா நீளமான. தமிழகத்தில் நினைவு தூண்கள் சிங்கிரிபாளையம் திருப்பூர் மாவட்டம், வெம்பூர் தேனி மாவட்டம், நரசிங்கப்பட்டி மதுரை மாவட்டம், குமரிக்கல் பாளையம் மற்றும் கொடுமணல் ஆகியவை ஈரோடு மாவட்டங்களில் கண்டறியப்பட்டுள்ளன. தமிழகத்தில் நினைவு தூண்கள் சிங்கிரிபாளையம், வெம்பூர், நரசிங்கப்பட்டி, குமரிக்கல் பாளையம் மற்றும் கொடுமணல் ஆகிய இடங்களில் கண்டறியப்பட்டுள்ளன. நெக்ஸ்ட், இறந்து போன வீரரின் நினைவை போற்றும் வகையில் நடப்படும் கல் நடுக்கற்கள் என்று அழைக்கப்படுகிறது. தமிழகத்தில் நடுக்கற்கள் மானூர், புலிமான்கோம்பை திண்டுக்கல் மாவட்டம், வெள்ளாளன் கோட்டை தூத்துக்குடி மாவட்டம் ஆகிய இடங்களில் கண்டறியப்பட்டுள்ளன. அதாவது தமிழகத்தில் நடுக்கற்கள் மானூர், புலிமான்கோம்பை, வெள்ளாளன் கோட்டை ஆகிய இடங்களில் கண்டறியப்பட்டுள்ளன. நெக்ஸ்ட் பொறுத்துக. கீழடி பகடை, பொருந்தல் கொழுமுனைகள், கொடுமணல் சுழல் அச்சுக்கள், ஆதிச்சநல்லூர் தங்க ஆபரணங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட எல்லா வீடியோஸ்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.